சரியான காரணங்களோட ரெண்டு பேரை நாமினேட் பண்ணுங்க, பிளாஸ்மா டிவிக்கு முன்னாடி வாங்க இந்த மாதிரியா பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறமா தான் அது ஓப்பன் நாமினேஷன் அப்படிங்கிற மாதிரியா மற்றவங்களுக்கே புரிஞ்சு கொஞ்சம் அதிர்ச்சியானாங்க. இதில் ரெண்டு டீம் ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க பரஸ்பரம் குற்றம் சாட்டிக்கிட்டு நாமினேட் பண்ணதை அப்பட்டமாக நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ரவீனா மொத்த பணத்தையும் மணிக்கு தந்தது தவறு அப்படின்னா விஜயும் நிக்ஷனும் அதையே செஞ்சது தவறு தான் இந்த மாதிரியா குற்றம் சாட்டப்பட்டுச்சு. விக்ரம் வெளியேறினப்போ பாராமுகமாக இருந்து விருப்ப காட்டின மாயாவோட செயலுமே சிலரால் சுட்டி காட்டப்பட்டுச்சு. மணியும் தான் விக்ரம நிறைய கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. மாயா விக்ரம் விஷயத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாமலேயே அவர் பேசக்கூடாது இந்த மாதிரியா மணி மேல பூர்ணிமா குற்றம் சாட்டினாங்க. மாயாவோட செயல் பற்றி மணி மற்றவர்கள்கிட்ட பேசினதன் மூலியமா சிலர்கிட்ட செல்வாக்கு செலுத்தி நாமினேஷன் செய்ய வச்சுட்டாரு இந்த மாதிரியா Nixen பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டினாரு. விக்ரம் கிட்ட உங்களை விட நான் அதிக வாரங்கள் பழகியிருக்கேன், அன்பு காட்டியிருக்கேன், என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படி ஒரு கேவலமான நாமினேஷன் நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரியா வெடிச்சாங்க மாயா. மற்றவங்க எமோஷனை வச்சு விளையாடுறதே மாயாவோட பழக்கம் இந்த மாதிரியா விஷ்ணு குற்றம் சாட்ட ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முட்டிக்கிச்சு. இறுதியில் இந்த வாரம் நாமினேட் ஆனவங்க பார்த்தீங்கன்னா Maya, Nixen, Dinesh, Mani, Raveena, Vijay and Vishnu. So மாயாவோட செயல் பற்றி நாமினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அர்ச்சனா வந்து பேச, இந்த விஷயத்தில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? விக்ரம் மேலே எனக்கு அன்பு இருக்குது, ஆனால் அவன் எனக்கு பண்ணது துரோகம், நான் எப்படி நடந்துக்கணும்னு நீங்கள் எனக்கு சொல்லக்கூடாது இந்த மாதிரியா அர்ச்சனா கிட்ட வெடித்தாங்க மாயா. இந்த நாமினேஷன் காரணங்களில் மாயா காட்டின வெறுப்பும் புறக்கணிப்பும் ஒரு முக்கியமான காரணியாக இருந்துச்சு. மாயா வெறுப்பை காட்டுனது தவறு தான், ஆனால் அதை நாமினேஷனில் காரணமாக சொல்லி காட்டுறது முறையானதே கிடையாது. ஏன்னா அது ஆட்டத்தோட போக்கை மாற்ற விஷயம் கிடையாது. இதே போல் மணியோட ஆதங்கம் எந்த ஒரு மனிதனுமே செய்கிற விஷயம்தான், அதுலேயும் தவறே கிடையாது. இதை மணி பொதுவில் பேசினதுனால நாமினேஷனில் அது எதிரொலித்தது இந்த மாதிரியா Nixen சொல்கிறதுமே அபத்தமானது. இப்படி ரெண்டு காரணங்களுமே ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்குது. ஓகே, இனி மாயா அண்ட் விக்ரமோட விவகாரம் பற்றி பார்ப்போம். நீண்ட வாரங்களாக மாயாவோட டீமோட இணக்கமாக இருந்தவர் தான் விக்ரம். பரஸ்பர ஆதாயங்கள் அதில் இருந்துச்சு. அந்த டீம்னால தான் விக்ரம் காப்பாற்றப்பட்டுக்கிட்டே வந்தார். ஆனால் விக்ரமோட உறவினர்கள் வந்ததுக்கு அப்புறமா இந்த நிலைமையில தலைகீழாவே மாறி போயிடுச்சு. மாயா எப்படியெல்லாம் பின்னால் அவமதிப்பாக பேசுகிறாங்க தெரியுமா இந்த மாதிரியா விக்ரமோட தங்கச்சி பார்த்தீங்கன்னா அதை அம்பலப்படுத்தினாங்க. இதை மாயாவோட முன்னிலையிலேயே அவங்க சொல்லிட்டாங்களோ என்னமோ தெரியல. அதனால மாயா அப்செட் தனிமையில் அழவேற செஞ்சாங்க. தங்கச்சி சொன்ன விஷயங்கள் விக்ரமுக்கு அதிர்ச்சியை கண்டிப்பாக தந்திருக்கணும். ஸோ அந்த வாரம் முழுக்க மாயாவோட பாராமுகமாக தான் இருந்திருக்கிறாரு. இது மாயாவுக்கு கூடுதல் அதிர்ச்சியை தந்திருக்கணும். ஸோ மாயாவோட கோபம் இன்னமும் அதிகரிச்சிருக்குது. அதே வாரத்தில் ரெண்டு பேருமே தனியாக உட்காந்து பேசியிருக்கணும். ரெண்டு பேருமே இதை செய்ய தவறிட்டாங்க. இதைத்தான் பூர்ணிமாவும் வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. பிக் பாஸ் ஆட்டம் அப்படிங்கிறது யாராக இருந்தாலுமே இப்படி நடந்துக்க வைக்கும். மேலும் எடிட்டிங்கும் பார்த்தீங்கன்னா இதில் முக்கிய பங்காற்றுது.
அடிப்படையில் இது ஒரு ரியாலிட்டி ஷோ. ஒவ்வொரு நாளுமே சூடும் சுவையுமா எபிசோடை சமைச்சாகணும். ஒருத்தங்களை வில்லனாவும் இன்னொருத்தங்களை ஹீரோவாகவும் காட்டினா மட்டும்தான் விறுவிறுப்பாக இருக்கும். ஸோ இந்த கோணத்தில் தான் ஆக்சுவலி காட்டுவாங்க. ஸோ இந்த விஷயத்தை உணராமல் பார்வையாளர்களை பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படும் போது உறவினர்களில் சிலர் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் போட்டியாளர்கள் நிச்சயம் இதை உணர்ந்திருக்கணும். அந்த மனநிலையை ஏற்படுத்திக்கிட்டு ஆட்டத்துக்குள்ள அவங்க நுழைஞ்சிருக்கணும். நமக்கு ஒரு நெருங்கிய நண்பர் இருப்பார், அவர் மேலே நமக்கு உண்மையான பிரியம் நிறையவே இருக்கும். அதே சமயத்தில் சின்ன சின்ன நெருடல்களும் இருக்கும். ஏதோ ஒரு நிலை தவறின தருணத்தில் அந்த நெருடல்களை பற்றி இன்னொருத்தங்க கிட்ட நீங்கள் சொல்லிடுறீங்க. இப்போ அந்த இன்னொருத்தங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நேரடியாகவே அந்த நண்பர்கிட்ட போய் என்னப்பா அவர் உன்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்கிறாரு, இந்த மாதிரியா நெருடலை மட்டும் ஹைலைட் பண்ணி சொல்லிடுறாரு. ஸோ இந்த மாதிரியா நம்ம வச்சுக்கோமே. இப்போது நண்பருக்கு பயங்கர ஷாக்கு, நம்ம நண்பனா இப்படி சொன்னது, இந்த மாதிரியா கண்டிப்பாக அதிர்ச்சி அடைஞ்சு உங்களை வெறுக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா அவருக்கு முதிர்ச்சி இல்லை அப்படிங்கிறது பொருள். மாறா என்னோட நண்பன் அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டான், சொல்லியிருந்தாலும் அதில் ஏதாச்சும் உண்மை இருக்கும், இந்த மாதிரியா நிதானமாக இருந்து அதுக்கப்புறமா உங்ககிட்ட வந்து தனியாக பேசி அதை தெளிவுபடுத்திக்கிறது தான் கண்டிப்பாக உண்மையான நட்போட அடையாளம். ஸோ பிக் பாஸ் வீடு இப்படியெல்லாம் ஒருத்தங்களை பேச வைக்கும் அப்படிங்கிற நிதர்சனம் கண்டிப்பாக விக்ரமுக்கு இருந்திருக்கணும். தன் மேலே இருக்கிற பாசத்தில் உறவினர் வந்து சொல்லியிருந்தாலுமே அதை மனசில் தேக்கி வச்சுக்கிட்டு மாயா கிட்ட அதுக்கப்புறமா அதை தெளிவுபடுத்தியிருக்கலாம். அவர் அதை செய்யலை போட்டோம். ஆனால் மாயா விக்ரமை விடவும் புத்திசாலி, இந்த ஆட்டத்தோட சூட்சமம் அறிந்தவங்க. ஆனால் மாயாவே இதுக்கு பலியாகி விட்டது தான் ஆச்சரியம். என்னதான் விக்ரம் துரோகம் செஞ்சுதான் மாயா ஃபீல் பண்ணாலுமே விக்ரமோட திடீர் எலிமினேஷன் காரணமாக அவங்க கொஞ்சம் அனுதாபத்தையும் பிரியத்தையும் காட்டியிருக்கணும். ஸோ அதை செய்ய தவறிட்டாங்க. ஸோ எத்தனை டைம் அவங்க இதை விளக்குனாலுமே அதை நியாயப்படுத்த முடியாது. இதையெல்லாம் நான் எதுக்கு இத்தனை நீளமாக வியாக்கியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இது மாயா விக்ரம் பிரச்சனை மட்டும் கிடையாது. நெருக்கமான நண்பர்களுக்குள்ள ஒரு மிக மிக அற்பமான விவகாரம் உள்ள புகுந்து அத்தனை கால நட்பையுமே ஒரே நிமிஷத்தில் சிதறடிச்சிடும். இது வரலாற்றில் தொடர்ந்து நிகழ்கிற ஒரு விஷயம். ஸோ இது போன்ற சதிகளில் இருந்து முதிர்ச்சியாக அணுகி நண்பேண்டா இந்த மாதிரியா தங்களோட நட்பை காப்பாற்றிக்கிட்டவங்க ரொம்ப சிலர் தான். மாறாக அற்ப விவகாரத்தோடைய நெருப்பில் நட்பை பலியாக்கிக்கிட்டவங்க தான் அதிகம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உங்களுடைய நட்பு பட்டியலில் இந்த மாதிரி எத்தனை பேருடைய நட்பு போயிருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே சுய பரிசோதனையோடு அணுகலாம்.